ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 703. ஆலகால படப்பை மடப்பையர். திருச்செங்கோட்டு திருப்புகழ். ராகம் கௌரி மனோகரி, தாளம் ஆதி.
ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர்.
ஆலகால
படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர். யாவராயினும் நத்தியழைப்பவர் தெருவூடே. யாவராயினும் நத்தியழைப்பவர் தெருவூடே. ஆடியாடி நடப்பது பிச்சியர் பேசியாசை கொடுத்து மருட்டிகள்.
ஆடியாடி
நடப்பது பிச்சியர் பேசி ஆசை கொடுத்து மருட்டிகள். ஆசை வீசி அணைக்கும் முலைச்சியர் பலரூடே.
ஆசை வீசி அணைக்கும்
முலைச்சியர் பலரூடே. மாலையோதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள்.
மாலையோதி விரித்து
முடிப்பவர் சேலை தாழ நெகிழ்த்தரை சுற்றிகள். வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே. வாசம் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே. மாயையோடு விழுத்தி அழுத்திகள் காம போக வினைக்குள் உனை
பணிவாழ்விலாமல்
மலச்சனனத்தினில் உழல்வேனோ.
உனை
வாழ்விலாமல் மலச்சனனத்தினில் உழல்வேனோ. மேலை வானொருரை ததசற்கொரு பாலனாகி உதித்தொர் முனிக்கொரு.
மேலை வானொருரை
தசரற்கொரு பாலனாகி உதித்தொரு வேள்வி காவல் நடத்திய குரு அடியானே.
முனிக்கொரு. வேள்வி காவல் நடத்திய குரு அடியானே.
மேவியே மிதிலை.
சிலை செற்று மின்மாது தோள் தழுவி பதிப்புக்கிட
மேவிய மிதிலை
சிலை செற்று மின்மாது தோள் தழுவி பதிப்புக்கிட வேறுதாய் அடவிக்குள் விடுத்த பின்னவளோடே.
வேறு தாய்
அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே. ஞாலமாதொடு புக்கவனத்தினில் வாழும் வாலி படக்கனை தொட்டவர்.
ஞாலமாதொடு புக்கவனத்தினில்
வாழும் வாலி படக்கனை தொட்டவன் நாடி ராவணனை செகுவித்தவன் மருகோனே.
நாடி ராவணனை செகுவித்தவன்
மருகோனே. ஞான தேசிகா சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக.
ஞான தேசிக
சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. உனை பணி வாழ்விலாமல் மலச்சனனத்தினில் உழல் வேணோ. உனை பணி வாழ்விலாமல் மலர் ஜனனத்தினில் உழல் வேணோ. ஞான தேசிகா சத்குரு உத்தம வேலவ நெருவை பதிவித்தக.
ஞான தேசிக
சத்குரு உத்தம வேலவா நெருவை பதிவித்தக. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே.
பாடல் எண் 703. ஆலகால படப்பை மடப்பியர், திருச்செங்கோட்டு திருப்புகழ். ஆலகால படப்பை மடப்பியர் ஈரவாளர வெற்றும் விழிச்சியர் யாவராயினும் நத்தி அழைப்பவர் தெருவூடே ஆடி ஆடி நடப்பதோர் பிச்சியர் பேசி ஆசி கொடுத்து மருட்டிகள் ஆசை வீசி அணைக்கும் உலைச்சியர் பலரூடே மாலை ஓதி விரித்து முடிப்பவர் சேலை தாழ நெகிழ் தரை சுற்றிகள் வாசும் வீசு மனத்தில் மினுக்கிகள் உறவாலே மாயையூடு விழித்தி அழுத்திகள் காமபோக விளைக்குள் உனை பணி வாழ்விலாமல் மல ஜனனத்தினில் உழல்வேனோ. பொதுமகளிரின் காமபோகச் செயல்களில் ஈடுபட்டதாலே உனை பணியும் நல்வாழ்வு இல்லாமல் மும்மலங்களுக்கு ஈடான பிறப்பினில் அலைவேனோ.
மேலை வானோர் உரை தசரர்க்குரு பாலனாகி உதிர்த்து ஓர் முனிக்குரு வேள்வி காவல் நடத்தி அகற்குரு அடியாலே மேவியே. மேல் உலகத்தில் உள்ள வானோர் தேவர்கள் புகழ்ந்த தசரதராஜனுக்கு ஒரு குழந்தையாகப் பிறந்து ஒப்பற்ற விஸ்வாமித்திர முனிவர் செய்த வேள்வி காவல் புரிந்து ரட்சித்து அகலிகையாகிய அந்த கல்லை திருவடியினால் மிதித்து பழைய உரு எய்தும்படி செய்து மிதிலை சிலை செற்று மின் மாது தோள் தழுவி பதி புக்கிட வேறு தாய் அடவிக்குள் விடுத்த பின்னவனோடே. மிதிலாபுரியிலே வில்லை முறித்து மின்போலும் ஒளி பொருந்திய மாது சீதையின் தோள் தழுவி மணந்து பதி புக்கிட அயோத்தி நகருக்கு திரும்பி வந்து சேர அங்கு மாற்றாம் தாயான கைகேயி காட்டுக்குப் போகும்படி செய்ய பின்னவனோடே தம்பியாகிய லக்ஷ்மணனுடனும் ஞால மாதொடு புக்க வனத்தினில் வாழும் வாலி பட கணை தொட்டவன் நாடி ராவணனைச் செகுவித்தவன் மருகோனே. பூதேவியாம் சீதையுடனும் சென்று அந்த காட்டில் வாழ்ந்த வாலி இறக்கும்படி அம்பை ஏவினவனும் தேடிச் சென்று ராவணனை அழித்தவனுமான ஸ்ரீ ராமபிரானது திருமாலின் மருகனே. ஞான தேசிக சத்குரு உத்தம வேலவா நெருவைப்பதி வித்தக நாகமாமலை சொற்பெற நிற்பதோர் பெருமாளே. ஞான தேசிகனே, சத்குருவே, உத்தமனே, வேலவனே, நெருவூரில் வீற்றிருக்கும் ஞானமூர்த்தியே, நாகமாமலை சர்ப்பகிரி என்கின்ற திருச்செங்கோட்டில் புகழ்பெற விளங்கி நிற்கும் ஒப்பற்ற பெருமாளே, உன்னை பணியும் நல்வாழ்வு இல்லாமல் மும்மலங்களுக்கு ஈடான பிறப்பினிலே அலைவேனோ? இந்த பாடலின் 5, 6, 7 அடிகள் ராமாயண சுருக்கமாக அழகு பெற்று விளங்குகின்றன. கல் உரு எய்திய வரலாறு இது குறிப்பிடப்படுகிறது. கௌதம முனிவரின் மனைவி அகலிகையை கூட எண்ணின இந்திரன் அவர் இல்லாத சமயத்திலே அவர் உருவத்தோடு அவளைச் சேர முனிவர் அதை அறிந்து இந்திரன் உடலில் 1000 பெண்குறி சேரவும் அகலிகை கல்லாகுமாறும் சபித்தார். அகலிகை வேண்ட ஸ்ரீ ராமபிரானது காலின் தூசிப்பட உன் சாபம் நீங்கும் என ஓதினர் முனிவர். ஸ்ரீ ராமபிரான் மிதிலைக்கு செல்லும் பொழுது அவருடைய கழல் துகள் பட்ட மாத்திரத்திலேயே கல்லாய் கிடந்த அகலிகை பெண்ணுருவை அடைந்தாள்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.